Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, இப்ப நேத்தை விட இன்னைக்கு வந்து விலை அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதன்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி நானூறா குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சப்போஸ் அதிகரிச்சதுன்னா ஆறாயிரத்தி ஐநூறா அதிகரிக்கலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆனா இந்த வார இந்த ஒரு வாரத்துக்கு வந்து தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா இருக்கு ஒரு கிராமோட ரேட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து எண்பத்தொன்பது ரூபாய் அதிகரிச்சா எண்பத்தொன்பது அதிகரிக்கும், குறைஞ்சா எண்பத்தேழா குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு டபுள் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தின் மீதான முதலீடு சேஃப்டி தான், கன்ஃபார்மா சேஃப்டி தான். நீங்க இப்ப தங்கம் விலை குறைஞ்சிருக்கனால வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அதிகரிக்கலாம். அடுத்த மாசம் கூட கன்ஃபார்மா கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. செப்டம்பர் செப்டம்பர்ல வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. வெள்ளியும் ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபா வரைக்கும் போகலாம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.